பாடு சென்றணியிலே கல்மலர் பறித்தேத்தேன் குறவார் குழலாதிரத்தே நின்று குடிகெடுகின்றேனே.
இரவு ஆடிய எம்மீரை இறைச்சடை மிளிர்கின்ற பரவநாடுதன் அடியடில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலே திரு நாமஞ்செழுத்தும் என் ஏழைமை அதனாலே நன்னிலே கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணிலே பிறந்திருந்த மண்ணாவதற்கொருபடுகின்றேனே அண்ணலாண்டுதன் அடியடில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
கொத்தை ஊன் சுவர் கொழுப்போதின் துளுத்த சும்பொழுகிய பொய் கூரை இத்தை மெய் என கருதி நின்றிடக்கடல் சுழித்தலை படுவேனை.
முத்துமாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழுஜோதி அத்தனாண்டுதன் அடியடில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எந்திரிச்சிருவோம்.
நீக்கி முன்கெனை தன்னோடு நிலாவதை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழாப்பெய்து.
சுடர்ஜோதி ஆகியாண்டுதன் அடியடில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
குற்ற ஆசை ஒரு நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றல்லாவதும் நிலையில பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்ற பயனது உகந்திடும் இந்த சொல்கள் யாமே அத்தனாண்டுதன் அடியடில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
இருள் தெளிந்தெழும் நித்ததோர் வல்வினை சிறுகுடி நீரிட்டை பொய்யன கலி தருநரகத்திடை இழப்புகின்றேனே.
நேரலையில போய்கிட்டு இருக்கு. நேரலை நேரடி ஒளிபரப்பு.
மும்மாரி ஒளிவரை இடிதர சிலபதத்தோடு சென்றி அருமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
அருளும்
அருமை நெறி பொய்நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
இந்தா, இதை பிடி, இதை இதை பிடிப்பா, இதை பிடி.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. போற்றி போற்றி.
பரதனேஸ்வரர் திருவடிகள்
போற்றி போற்றி.
எட்டு பத்து படிக்கிறீங்களா?
நான் படிக்கிறேன், நான் படிக்கிறேம்மா.
சரசு படிக்கிறாள் உள்ள.
படிக்கிறேன் படிக்கிறேன்.
சரசு.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
புணர்ச்சி பத்து திருப்பெருந்துறையில் அருள். சுழற்பண்குன்றை தோளா முத்தை வாரா புகந்து
தங்கமணி.
பெரியம்மா, இந்த பூவை போடுங்களேன்.
தடைப்பட்டேனே ஆண்டு கொண்ட கருணாலயனே கருமாதிரமன்.
இன்னும் சாரா மாட்டா தன்னை தந்தல் நாரமுதே உடைபட்டிருப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியே உணர்ந்தே.
ஆற்ற கில்லே நடியே நரசு அணி தலத்து ஐம்புலனாய சேற்றில் அழுந்த சிந்தை செய்து இவன் நீண்ட மாலும் அயன் நீண்ட நெருப்பை விரும்பினேனே ஆண்டு கொண்ட மரமுதை அல்லொரு உள்ளத்தில் அடியார் முன்.
வேணும் வாழ்வின் கலரி விளையார் மலர் தூவி கிடப்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியே உணர்ந்தே.
அல்லி கமலத்து அயனும் மாலும் அல்லாதவரும் அமரர் கோணும் சொல்லி பரவும் நாமத்தானை சொல்லும் பொருளும் கிடந்த சுடரே.
நெய்யை கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அம்மின் சுவையை புள்ளி புணர்வது என்று கொள்ளோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
திகழ திகழும் அடியும் முடியும் காண்பான் கீழ்மேல் அயனும் மாலும் அகல பரந்தும் காண மாட்ட அம்மான் இம்மா முழுதும்.
நிகழ பணி கொண்டு என்னை யான் கொண்டு ஆ என்ற நீர்மையெல்லாம் புகழ பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
பரிந்து வந்து பரமானந்தம் கண்டு அடியற்கு அருள் செய்ய இருந்து போந்தும் பெருமானியத்தில் அருமாள் என்றென்று.
சொரிந்த கண்ணீர் சொரிய உள்ளீர் ரோமம் சிலிர்ப்ப முகந்தன்வாய் புரிந்தே நிற்பது என்று கொள்ளோ என் பொல்லாமணியே புணர்ந்தே.
இணைய திரட்டி அரிய நெருப்ப நீரை காலை நிலைனை விரும்பை தலையொப்பாறை இல்லா தனியை நோக்கி தலைத்து காத்து கணம்.
அத சூடனை காட்டுங்க சித்தி. தீபாராதனை தீபாராதனை காட்டுங்க, பாட்டு போடுங்க. பழைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கனிமலராய் புனைய பெறுவது என்று கொள்ளோ என் பொல்லாமணியே
நெக்கு நெக்கு உள்ளு உருகி உருகி நின்றும் இருந்தும் இருந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானா விதத்தால் கூத்தும் நடித்து.
கூப்பிடு. எப்போ வந்தியா? செக்க
நோக்கி சிறு சிரித்து கொக்கு நிற்பது என்று கொள்ளோ என் கொல்லாமணியே குழந்தே.
தாதாய் மூவேல் உலகுக்கு தாயே நாயே தனையாண்ட பேதாய் பிறவி பிணிக்கோர் மருந்து பெருந்தேன் வெல்க எப்போதும்.
ஏதையே என்று ஏற்றி இரவும் பகலும் போதாய் கனிவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியே குழந்தே.
மூக்காராய் முதலாய் நின்ற முதல்வா உள்ளே நிலையாண்ட.
பார்ப்பானேகம் பரமா என்று பாடி பாடி பணிந்து பாட பூபோர் அடைவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியே குழந்தே. பூபோர் அடைவது என்று கொள்ளோ என் கொல்லாமணியே குழந்தே.
தீபாராதனை காட்டு.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருவாசகம் தந்த திருமாணிக்கவாசகர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
லைவ் தெளிவாவே இல்லது அத்தை, லைவ் தெளிவாவே இல்ல.
தெளிவா இல்லையா?
டவர் கிடைக்கலையே.
தெளி.
கேமரா
பின்னாடி போ.
சிவனே.
இப்ப இப்ப இப்ப
உலகில் வானிலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
ஒரு இது போடு, லைக் போட்டு வச்சிருக்க.
டவர் உள்ள கிடைக்கல.
டவர் கிடைக்கலையா? ஒரு லைக்க போட்டு வைங்க.
சிவனே.
டவர் கிடைக்கலையோ?
பாடி பாடி வாழ்வும் பாதமே அல்லால் பற்றுணமத்திலே கண்டாய் தேடி நீ ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
உன்னை உணர்வு உருகி வாழிலே இங்கு வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
தெரியுதா?
வல்லை வளரக்க புறம் எரிந்தானே பற்றும் அம்பலத்திலே கண்டாய். தில்லைவாழ் கூத்தாதிவ புறத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
காணும்
பன்னிய மொழியார் பங்கனி அல்வாள் பற்றுணாமத்திலே கண்டாய். சின்னமே ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
தெரியுதா? டவர் இல்லை, டவர்.
சென்னவி ஆண்டாய் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே. வாழ்மொழியாய் பாதமே அல்வாள் பற்றுணாமத்திலே கண்டாய். திருவளர் போல சிவத்தரசே திரு சிவனே.
உலகில் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பந்தனை வீரலால் பங்கனி அல்வாள் பற்றுணாமத்திலே கண்டாய். செந்தலால் சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
அறமில்லமுதே அருளே ஆரமுதே அடியேனை வந்துய ஆண்டாய் வாழ்கிறேன் கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பாவனாசமுன் பாதமே அல்வாள் பற்றுணாமத்திலே கண்டாய். தேவகம் தேவிய சிவபுரத்தரசே திருப்பெருந்துறை உரை சிவனே.
முழங்கலாய் நிமிர்ந்தானே மாவுரியா.
கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
பழுதில் திருப்பெருந்துறை உரை சிவனே.
தொழுவனோ வீரரை துதிப்பனோ எனக்கோ துணையென நினைவனோ சொல்லாய் மலரிடையானே வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே. மலரிடையானே வாழ்விலே கண்டாய் வருக என்றருள் புரியாயே.
திருச்சிற்றம்பலம். நாடாளுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் போற்றி.
மங்களேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.
நான் பாடிட்டேன் சித்தி, அடுத்தது நீங்க பாடுங்க.
இந்த அத்தை பாடுறாங்களாம்.
இது திருக்கழுக்குன்றம் அருட்பத்து. சோதிய சுடரே சூழொளி விளக்கே சுரி சுழல் பணிமுடை மடந்தை பாடிய பரணே வாழ்வர்கள் நின்றாய் பங்கைய தயனும் மலரியா.
நீதிய செல்வ திருப்பெருந்துறையில்
நாயகனே என் உயிர் தலைவா ஏலவர் புகழும் மகிழ்வ தங்கள் நாயகனே தக்கன காமன் மனதுரை தலையெழ சிரித்த.
நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமரனாடியே ஆதரி தலைத்தார் அதன் துறையே என்று அருளாயே.
அமர்தனன் புகழும் கார்முகில் நிறத்து கண்ணனும் கண்ணுதற் கரிய விமலனே எமக்கு வெளிப்பட என்ன இயற்கை வெளிப்பட்ட என்றார்.
திருப்பெருந்துறையில் செழுமல குருந்தம் மேவிய சீர் அமரனே அடியே ஆதரி தலைத்தார் அதன் துணையே என்று அருளாயே.
துடிகொள்ளிடையால் துடிகுழல் மடந்தை துணை முளை கண்கள் சுவை கொடி கொள்வான் கடலில் புள்ளி போல் இரண்டு பூங்கொடி தந்து மாட்டினே.
திருப்பெருந்துறையில் செழுமல குருந்தம் மேவிய சீர் அடிகளை அடியே தழைத்தால் அதன் துணையே என்று அருளாயே.
உப்பனே தூயாய் தூயவன் நீரே துறைந்தெழு குளங்கொழி வைரத்து ஒப்பனே உன்னை உழுகுவர் மனத்தில் புது சுவை அளிக்கும் அறமுதே.
செப்பமாமலை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே ஆதரித்தழைத்தால் அதன் துணையே என்று அருளாயே.
மெய்யனே மிகிலா மேருவில்லா மேவல துறங்கமும் பெருக்க கையனே காலாய் காலனை காண்ட கடுங்கடை கிளம்பனே.
செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரித்தழைத்தால் அதன் துணையே என்று அருளாயே.
முதனே முதல்வா முகனா முனிவா மட்டனா மலர்வரி இறைஞ்சி பட்டியாய் இணைந்து பரவுவர் தனக்கு கரகதி கொடுத்தருள் செய்யும்.
செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அதனே அடியே ஆதரித்தழைத்தால் அதன் துணையே என்று அருளாயே.
மருளனை மனத்தை மயங்கர நோக்கி மறுமையும் உண்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவான் அரவம் கங்கை நீ தங்கு சென்றடையாய்.
திருவண்ணாமலை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனை அடியே ஆதரித்தழைத்தால் அதன் துணையே என்று அருளாயே.
திருந்துவர் பொழிசூழ் திருப்பெருந்துறையுள் பெருமலர் குருந்தம் மெல்லிய சீர் இருந்தவர் எண்ணி ஏசவர் நினைந்திட்டு என்னுடைய தம்பிரான் என்றே.
அருந்தவ நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தவ கையிலை புகழெறி இதுதான் போதாதா என்று அருளாயே. பொருந்தவ கையிலை புகழெறி இதுதான் போதாதா என்று அருளாயே.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கவாக்கரகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மங்களாம்பிகை உடனுரை மருதவனேஸ்வரர் திருத்தாள்.
போற்றி போற்றி.
கருவாசகம் போக்கும் திருவாசகம் தந்த மாணிக்க வாசகர் மலரடிகள்.
போற்றி போற்றி.
திருக்கழுக்குன்றம் பதிகம்.
சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா
சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா.
சிவ சங்கரா சிவ பிழைக்கில்லாத பெருந்துறை பெருமான் நாமங்கள் பேசுவார். இணையில்லாதோர் இன்பமே வரும் துன்பமே துளைத்து சென்றார்.
உனக்கில்லாததோர் விந்து மேல் விளையாமல் என் வினை மொத்தவின் கணக்கில்லா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பித்தனே படமந்து வந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்டனே பட வந்திடாத சடையனே உன்னை சந்திலே.
சித்தனே சிவலோகனே சிறு நாயினும் படையாயவன் கட்டனே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
மண்ணிலே கண்ணீரை மாற்றி மலர்ந்தெழுந்த பெருந்துறை இலங்கிலேன் மிக கேளனேன் இனி மெதிரைவர் அன்பிலேன்.
விளங்குகின்ற சேவடிகள் இரண்டும் ஐபிரம் இன்றியே அஞ்சினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூணதொர் அன்பு பூண்டு பொருந்தினார் தோறும் போற்றமோ நான் கொணாதொரு நாணம் எய்தி நடுக்கடல் வருந்தினான்.
வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமேனி வராகமே குணமாகவே கொண்டே சீலம் ஏதும் அறிந்திடாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
எரியுது, மேல எரியுது.
ஞானமே கரிகாலனான் உனை நச்சின சிட வந்திடும் காலமே உனை கோதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பேதமில்லாத கற்பழித்த பெருந்துறை பெருவெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏறிலார் குணம் செய்தாய்.
சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாம் என காதலால் உனை கோதனி வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே, வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
இயக்கி மாறல் பத்து நாள் வரை என் குணம் செய்த ஈசனே மயக்கமாயோதர் மும்மல பல வல்வினைக்குள் அந்த
கருத்தனை ஆண்டு கொண்டனி குமரர் கழல் வந்தனை கைக்க வைத்தடியாருமே வந்து காட்டினாய் களில் குன்றிலே, வந்து காட்டினாய் களில் குன்றிலே. சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சிவ சங்கரா சங்கரா சிவ சங்கரா. சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி.
ஆண்டவருக்கும் இறைவா
காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
சிவ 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 சிவ.
சிவ.